டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கொடிய ட்ரக்கோமா நோயை அடியோடு ஒழித்து இந்தியா சாதனை. மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பெருமிதம். பிரதமர் narendramodi க்கு கானாவின் உயரிய விருது வழங்கி கௌரவம். நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கு அர்ப்பணிப்பதாக பெருமிதம். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற மக்கள் உறுதி பூண்டுள்ளனர். கானா நாடாளுமன்றத்தில் பிரதமர் narendramodi உரை. இந்திய வம்சாவளியினர் கங்கையையும் யமுனையையும் பிரிந்து வாழ்ந்தாலும் தங்களது இதயத்தில் ராமாயணத்தை சுமந்து வாழ்கின்றனர். பிரதமர் narendramodi பெருமிதம். டிரினிடாட் டொபாகோவில் வாழும் ஆறாம் தலைமுறை இந்தியர்களுக்கு சிறப்பு சலுகை. இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் அறிவிப்பு. பழங்குடியினர் மற்றும் பாதுகாப்பு படையினரை கொன்ற மாவோயிஸ்டுகளுடன் இனி பேச்சுவார்த்தை கிடையாது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாடு முழுவதும் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் முற்றிலும் ஒழிக்கப்படும். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதி. பிராந்திய இணைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த அரசு உறுதி பூண்டுள்ளது. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பேச்சு. பயணச்சீட்டு முன்பதிவு நிலவரத்தை ரயில் புறப்படுவதற்கு எட்டு மணி நேரத்திற்கு முன்பே தயாரிக்க வேண்டும். ரயில்வே வாரியம் பரிந்துரைக்கு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒப்புதல். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும். குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் வெளியிட்ட கூட்டறிக்கையில் வலியுறுத்தல். மத்தியில் ஆட்சி பொறுப்பை பாஜக ஏற்றதிலிருந்து இதுவரை இருபத்தி எட்டு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் ஜித்தன் ராம் மாஞ்சி பேச்சு. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடக்கம். வரும் பத்தொன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு. மக்கள் ஆதரவு உள்ளதால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமோக வெற்றி பெறும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை. தேசிய ஒருமைப்பாட்டிற்கு விளையாட்டுத்துறை சக்தி வாய்ந்த ஆயுதமாக பயன்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான துரந்த் கோப்பை கால்பந்து போட்டிக்கான கோப்பையை குடியரசுத் தலைவர் அறிமுகப்படுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசிய ஒருமைப்பாட்டிற்கு விளையாட்டுத்துறை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக பயன்படுவதாகவும், கால்பந்தாட்டம் கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயம் கவர்ந்த விளையாட்டு என்றும் கூறினார். துரந்த் கோப்பை கால்பந்து போட்டி விளையாட்டுக்கு ஊக்கமளிப்பது மட்டுமல்லாமல் எதிர்கால கால்பந்து வீரர்களை உருவாக்கும் நிகழ்ச்சியாகும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார்.
ஆரோக்கியம் முதல் சமூக பாதுகாப்பு வரை அனைத்திலும் மத்திய அரசு அக்கறை காட்டி வருகிறது என மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கூறினார். மாதந்தோறும் வானொலி மூலம் மக்களுடன் கலந்துரையாடும் இந்த நிகழ்ச்சியின் நூற்று இருபத்தி மூன்றாவது பகுதி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒலிபரப்பானது. ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றியவர்களை மக்கள் சக்தியின் பேரலை குப்பையில் தூக்கி எறிந்துவிட்டது. இது முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவசர நிலைக்கு எதிரான வெற்றி குறித்து தெரிவித்த கருத்தாகும். இதனை மேற்கோள் காட்டி பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் அவசர நிலை கால கொடுமைகள் பற்றி விவரித்தார். அரசியல் அமைப்பு சட்டத்தை சக்தி உள்ளதாக வைத்திருக்க தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற ஊக்கம் கிடைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அவசர நிலை கொடுமைகள் மக்களின் வலிமையால் முறியடிக்கப்பட்டதாகவும் மக்களின் எதிர்ப்புக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவசர நிலையை திணித்தவர்கள் தோல்வியடைந்தார்கள் என்றும் குறிப்பிட்டார். அண்மையில் இந்தியா படைத்துள்ள இரண்டு சாதனைகளை பிரதமர் குறிப்பிட்டார். கண்களின் ஒளியை அடியோடு மறைத்துவிடும் கொடிய ட்ரக்கோமா எனும் நோயிலிருந்து விடுதலையடைந்த நாடாக இந்தியாவை உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். இதேபோல சமூக பாதுகாப்பு திட்டத்தால் நாட்டின் தொன்னூற்று ஐந்து கோடி மக்கள் பயனடைந்து வருவதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு பாராட்டியுள்ளதையும் பிரதமர் குறிப்பிட்டார். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் யோகக்கலையை கற்றுக்கொள்பவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே செல்வது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறினார். நம்முடைய வல்லமையை விரிவடையச் செய்ய உடலுறுதி, நல்வாழ்வு ஆகியவற்றின் மீது கவனம் செலுத்தியாக வேண்டும் என வலியுறுத்திய பிரதமர் உடல் பருமனை குறைக்க உணவில் பத்து சதவீதம் எண்ணெயை குறைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். நீண்ட காலத்திற்கு பிறகு கைலாஷ் மானசரோவர் புனித பயணம் மீண்டும் தொடங்கியிருப்பதாகவும் இந்துக்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள் என அனைத்து பாரம்பரியங்களைச் சேர்ந்தவர்களும் கைலாசத்தை சிரத்தை மற்றும் பக்திக்கான மையமாக கருதுவதாகவும் குறிப்பிட்டார். மேகாலயாவின் ஏரிப்பட்டுக்கு புவிசார் குறியீடு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இதனை உற்பத்தி செய்ய பட்டுப்புழுக்கள் கொல்லப்படுவதில்லை என்பதால் இவை அகிம்சை பட்டு என அழைக்கப்படுவதாக பிரதமர் narendramodi கூறினார். பெண்கள் வழிநடத்தும் முன்னேற்றம் என்ற மந்திரம் நாட்டின் எதிர்காலத்தை கட்டமைக்க தயாராக இருக்கிறது என்றும் பிரதமர் கூறினார். இதற்கு சான்றாக தெலுங்கானாவின் பத்ராச்சலத்தை சேர்ந்த பெண்கள் சிறுதானியங்களை கொண்டு பிஸ்கட்டுகளை தயாரித்து வருகின்றனர். கர்நாடக மாநிலம் கலபுர்கியைச் சேர்ந்த பெண்கள் தினசரி மூன்றாயிரத்திற்கும் அதிகமான சோள ரொட்டிகளை தயாரித்து வருவாய் ஈட்டி வருகின்றனர். இதுபோல பல பகுதிகளிலும் பெண்கள் அடைந்துள்ள முன்னேற்றத்தை பிரதமர் சுட்டிக்காட்டினார். பல்வேறு பகுதிகளிலும் பகவான் புத்தரின் சின்னங்களை காணப்படுவதாக சுட்டிக்காட்டிய பிரதமர் ஒவ்வொருவரும் அவர்களது மாநிலத்தில் இருக்கும் பௌத்த புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
கானாவில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கானா சென்ற பிரதமருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கானா அதிபருடன் பிரதமர் narendramodi பேச்சுவார்த்தை நடத்தினார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான பல்வேறு வழிகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு நாடுகளிடையே நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் இந்தியா கானா கூட்டாண்மையை விரிவுபடுத்த முடிவு செய்ததாக பிரதமர் தெரிவித்தார். தொடர்ந்து பிரதமரை கௌரவிக்கும் விதமாக அவருக்கு கானா அரசின் உயரிய the officer of the order of the star of Ghana விருது வழங்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய பிரதமர் narendramodi, கானாவின் மிக உயர்ந்த விருது தனக்கு வழங்கப்பட்டது மிகுந்த பெருமை மற்றும் மரியாதைக்குரிய விஷயம் என்றார். அதிபர் மஹாமா கானா அரசு மற்றும் கானா மக்களுக்கு நன்றியை தெரிவித்த பிரதமர், நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் சார்பாக இந்த கௌரவத்தை பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற மக்கள் உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்தார். கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், ஜனநாயகம் என்பது வெறும் ஒரு கட்டமைப்பு அல்ல என்றும் அது ஒரு கலாச்சாரம் என்றும் குறிப்பிட்டார். ஒவ்வொரு சவால்களையும் கண்ணியத்துடன் எதிர்கொள்ளும் வகையில் கானா துணிச்சலுடன் செயல்பட்டு வருவதாக பாராட்டு தெரிவித்தார். தமக்கு அளிக்கப்பட்ட கானாவின் தேசிய விருதை பெற்றது ஆழமான நெகிழ்ச்சியான அனுபவமாக இருந்தது என்று கூறிய பிரதமர், இந்த விருதை நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கு அர்ப்பணித்ததாக கூறினார். மேலும் விருதை வழங்கிய கானா மக்களுக்கு தமது நன்றியை கூறிக்கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். கானா ஒரு தங்க பூமி என்றும் இங்குள்ள மக்கள் இதயத்தில் உள்ள அரவணைப்பு மற்றும் வலிமைக்கு சான்றாக இருப்பதாகவும் பிரதமர் கூறினார். கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவது பெருமையாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற இந்திய மக்கள் உறுதி பூண்டிருப்பதாக கூறிய பிரதமர், ஒரு வலிமையான இந்தியா வளமான உலகத்திற்கு பங்களிக்கும் என்றும் உறுதியளித்தார். பிரகாசமான மற்றும் நிலையான எதிர்காலத்தை பெற ஆப்பிரிக்காவின் வளர்ச்சி கட்டமைப்பை இந்தியா ஆதரிப்பதாகவும் கூறினார். இந்தியா கானா இடையேயான உறவுகள் நீடித்து வலிமையாக இருப்பதாகவும் பிரதமர் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்தார். டிரினிடாட் டொபாகோவில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினரின் ஆறாவது தலைமுறையினருக்கு சிறப்பு சலுகை வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். அந்நாட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் அங்குள்ள போர்ட் ஆஃப் ஸ்பெயின் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினரின் பயணம் துணிவின் வெளிப்பாடு என்றார். இந்திய வம்சாவளியினரின் மூதாதையர்களுக்கு ராமாயணத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருந்ததாகவும் அதன் கோட்பாடுகளை தங்கள் இதயங்களில் பதித்து வைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
அவர்களை வெறும் குடிபெயர்ந்தவர்களாக மட்டும் கருதாமல் காலவரம்பற்ற நாகரிகத்தின் தூதுவர்களாக கருத வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். டிரினிடாட் மற்றும் டொபாகோ வாழ் இந்தியர்கள் அனைவரும் இந்தியாவிற்கு நேரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கிராமங்களை பார்வையிட வேண்டும் என வலியுறுத்தினார். இந்திய கலாச்சாரம் உயிர்ப்புடன் இருக்கச் செய்த அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினருக்கு பாராட்டு தெரிவித்த பிரதமர், கங்கையையும் யமுனையையும் விட்டு பிரிந்து வந்த போதிலும் அவர்கள் தங்கள் இதயங்களில் ராமாயணத்தை சுமந்து வாழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். அந்நாட்டு பிரதமர் கம்லா பெர்சாத் மூதாதையர்கள் பீகாரில் வசித்ததையும் பிரதமர் நினைவு கூர்ந்தார். இவ்விழாவில் உரையாற்றிய அந்நாட்டு பிரதமர் கம்லா பெர்சாத், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தங்கள் நாட்டு மக்களின் உயிர் காக்க narendramodi தலைமையிலான இந்திய அரசு பெரும் உதவி செய்ததை நினைவு கூர்ந்தார். இக்கட்டான நேரத்தில் உதவிய இந்தியாவை கௌரவிக்கும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தங்கள் நாட்டின் உயரிய the Order of the Republic of Trinidad Tobago விருது வழங்கப்பட உள்ளதாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியின் போது டிரினிடாட் டொபாகோ பிரதமருக்கு அயோத்தி ராமர் கோவிலை நினைவூட்டும் சிலை மற்றும் மகா கும்பமேளா நடைபெற்ற பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமம் மற்றும் சராயு நதியின் புனித நீர் அடங்கிய கலசத்தையும் பிரதமர் narendramodi வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடியின் அர்ஜென்டினா பயணம் இருதரப்பு உறவுகளை அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்துச் செல்லும் என்று அர்ஜென்டினாவிற்கான இந்திய தூதர் அஜனீஷ்குமார் தெரிவித்தார். அந்நாட்டு அதிபர் ஜேவியர் மிலேயின் அழைப்பின் பேரில் பிரதமர் narendramodi இரண்டு நாள் பயணமாக அர்ஜென்டினாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு இந்திய பிரதமர் அர்ஜென்டினாவிற்கு பயணம் மேற்கொள்வது இதுவே முதன் முறையாகும். பிரதமரின் அர்ஜென்டினா பயணம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அர்ஜென்டினாவிற்கான இந்திய தூதர் அஜனீஷ்குமார், இந்தியா அர்ஜென்டினா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மதிப்பாய்வு செய்யவும் கூட்டாண்மையை மேம்படுத்துவதற்கான வழிகளை ஆராயவும் இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாக கூறினார். இதில் பாதுகாப்பு, வேளாண்மை, சுரங்கம், எண்ணெய் மற்றும் எரிவாயு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வர்த்தகம் மற்றும் முதலீடு உள்ளிட்ட பல முக்கிய துறைகள் குறித்து விவாதிக்க உள்ளதாக கூறினார். பழங்குடியினர் மற்றும் பாதுகாப்பு படையினரை கொன்ற மாவோயிஸ்டுகளுடன் இனி பேச்சுவார்த்தை கிடையாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்தார். தெலங்கானாவில் நிஜாமாபாத்தில் நடைபெற்ற கிசான் சம்மேளனத்தில் உரையாற்றிய அவர், இடதுசாரி தீவிரவாதிகள் ஆயுதங்களை கைவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணையுமாறு கேட்டுக்கொண்டார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்தியாவை மாவோயிஸ்டுகள் இல்லாத நாடாக மாற்றுவதற்கான மத்திய அரசின் உறுதியை அமைச்சர் அமித்ஷா மீண்டும் வலியுறுத்தினார். தெலங்கானா மாநிலத்தை மாவோயிஸ்டுகளின் கூடாரமாக மாற அனுமதிக்க வேண்டாம் என்று அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்டுக்கொண்டார்.
பாரத ஸ்டேட் வங்கி எழுபது ஆண்டுகள் நிறைவு செய்து தனது பயணத்தின் மூலம் நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய சேவை செய்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாடு முழுவதும் இருபத்தி மூன்றாயிரம் கிளைகளுடன் எழுபத்தி எட்டாயிரம் நுகர்வோர் சேவை மையங்கள் மற்றும் அறுபத்தி நான்காயிரம் ஏ டி எம் மையங்களுடன் பாரத ஸ்டேட் வங்கி மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பாரத ஸ்டேட் வங்கியின் சேவை ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமையளிக்கும் சேவையாக இருந்து வருகிறது என கூறியுள்ள நிதியமைச்சர், கடந்த பத்து ஆண்டுகளில் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் கீழ் வங்கியின் வாடிக்கையாளர்களுக்கு பாரத ஸ்டேட் வங்கி சிறப்பான சேவையை அளித்து வருவதாகவும் புகழாரம் சூட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாடு முழுவதும் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதிபட தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சிக்கு வித்திட்ட அல்லூரி சீதாராம ராஜுவின் நூற்றி எட்டாவது பிறந்த தின விழா ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பழங்குடியின சமூகத்தினரின் உரிமைகளுக்காகவும் மரியாதைக்காகவும் அச்சமின்றி குரல் கொடுத்தவர் அல்லூரி சீதாராமராஜு என குறிப்பிட்டார். கிராமப்புற பகுதிகளில் ஒரு காலத்தில் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் வெகுவாக இருந்ததாகவும் தற்போது மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகளினால் அது வெகுவாக கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாடு முழுவதும் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்திருப்பதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். பிராந்திய இணைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். ஜார்க்கண்ட் பயணம் மேற்கொண்ட அவர் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் பேசிய நிதின் கட்கரி, அம்மாநிலத்தின் விரைவான வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான நெடுஞ்சாலை திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என அறிவித்தார். நாட்டில் சுமார் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள நான்கு வழி பசுமை சாலை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், இந்த சாலை இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் முடிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் தில்லி, வதோதரா மற்றும் ஜெய்ப்பூர் இடையே பயண நேரம் மற்றும் எரிபொருள் பயன்பாடு குறையும் என அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார்.
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்து ஆலோசிக்க வரும் பத்தொன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது.
நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ வெளியிட்ட அறிவிப்பில் இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக ஆலோசிக்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். இந்த அனைத்து கட்சி கூட்டம் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.
ரயில் புறப்படுவதற்கு எட்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே முன்பதிவு அட்டவணைகளை தயாரிக்க ரயில்வே வாரியத்திற்கு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உத்தரவிட்டுள்ளார்.
இது தொடர்பாக மத்திய ரயில்வே வாரியம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தற்போது ரயில் புறப்படுவதற்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்புதான் முன்பதிவு செய்த பயணிகளின் அட்டவணை தயாரித்து வெளியிடப்படுகிறது என்றும், இந்த நடைமுறை பயணிகளுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்றும் தெரிவித்துள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு இந்த நடைமுறையை மாற்றி ரயில் புறப்படுவதற்கு எட்டு மணி நேரத்திற்கு முன்பே பயணிகளின் அட்டவணையை தயாரிக்க ரயில்வே வாரியம் ஆலோசனை வழங்கியது. இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்ட ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பயணிகளுக்கு எந்த இடையூறும் இல்லாதவாறு இதனை படிப்படியாக செயல்படுத்துமாறு ரயில்வே வாரியத்திற்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து இனி ரயில் புறப்படுவதற்கு எட்டு மணி நேரம் முன்பாகவே பயணிகள் அட்டவணை வெளியிடப்படவுள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள பயணிகள் தங்களுடைய டிக்கெட்டின் நிலையை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியும்.
வேளாண்மையே இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக தொடர்ந்து நீடிப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீர் சென்ற அவர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவுடன் ஸ்ரீநகரில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றார். இந்த ஆய்வின் போது ஜம்மு காஷ்மீர் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள மத்திய அரசின் திட்டங்களின் தற்போதைய நிலை குறித்து கேட்டறிந்தார். அப்போது பேசிய சிவராஜ் சிங் சௌகான், ஜம்மு காஷ்மீர் மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதம் மக்களின் வாழ்வாதாரம் விவசாயத்தை நம்பியிருப்பதாக கூறினார்.
மத்தியில் பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டதில் இருந்து இதுவரை இருபத்தி எட்டு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சி தெரிவித்தார்.
மும்பையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தொடர்பான ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் முப்பது சதவீத பங்களிப்பை அளித்து வருவதாகவும், உற்பத்தி துறையில் மட்டும் முப்பத்து ஐந்து புள்ளி நான்கு சதவீதமும் ஏற்றுமதி துறையில் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு மூன்று சதவீதமும் பங்களிப்பு உள்ளதாகவும் கூறினார். கடந்த ஐந்தாண்டுகளில் மட்டும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பது பதினைந்து மடங்கு அதிகரித்து தற்போது ஆறு கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக அளிக்கப்படும் கடன்களும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நான்கு மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.
புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டம், ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புதுமை திட்டம், தேசிய விளையாட்டுக் கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகியவற்றுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. மேலும் பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்ய ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விரிவாக விளக்கம் அளித்தார்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் வெளியிட்ட கூட்டறிக்கையில் வலியுறுத்தப்பட்டது.
குவாட் கூட்டமைப்பில் இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை ஆகியவை நிலவ வேண்டும் என்பதில் இந்த கூட்டமைப்பு பெரிதும் கவனம் செலுத்தி வருகிறது. வாஷிங்டனில் குவாட் கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் ஜெய்சங்கர், மார்கோ ரூபியோ, ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங், ஜப்பான் வெளியுறவு அமைச்சர் டகேஷி இவாயா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் நிறைவில் குவாட் கூட்டமைப்பு தலைவர்களின் கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதல் நடத்தியவர்கள், திட்டம் தீட்டியவர்கள் மற்றும் நிதி உதவி செய்தவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு சர்வதேச ஒத்துழைப்பு தேவை என தெரிவித்துள்ளனர்.
தொன்னூற்று நான்கு கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு சமூக பாதுகாப்பை விரிவுபடுத்தி இந்தியா மிக சிறப்பான சாதனை படைத்துள்ளது. சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் ஐலோஸ் டாட் தரவுத்தளம் இதனை தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பத்தொன்பது சதவிகிதமாக இருந்த இதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறுபத்து நான்கு புள்ளி மூன்று சதவிகிதமாக உயர்ந்துள்ளது. பத்தாண்டு காலத்தில் முன் எப்போதும் இல்லாத அதிகரிப்பு என சர்வதேச தொழிலாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது. தொழிலாளர்களின் முதிய வயது காலத்தில் அவர்களுக்கு ஏற்படும் ஆரோக்கிய குறைபாடுகள், இயலாமை போன்றவற்றையும் தொழிலாளர்களின் குடும்பங்களில் ஏற்படும் வேலையில்லா திண்டாட்டம், நோய்களால் ஏற்படும் பாதிப்பு உள்ளிட்டவற்றையும் சமாளிக்கும் வகையில் அவர்களுக்கு வருமான பாதுகாப்பை உறுதி செய்வதே சமூக பாதுகாப்பு அளிக்கும் திட்டமாகும். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் இந்த பாராட்டுதலை குறிப்பிட்டுள்ள மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் சமூக பாதுகாப்பு அளிப்பதில் வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை இந்தியா படைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
தமிழக மக்களின் அமோக ஆதரவுடன் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமோக வெற்றி பெறும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
சென்னையில் பத்திரிகை சுதந்திரம் தொடர்பான கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்பாமல் இருப்பதை கண்காணிப்பதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டதாகவும் அது தற்போது நீதித்துறையின் மறு ஆய்வில் இருப்பதாகவும் தெரிவித்தார். தற்போது கைபேசிகளின் உபயோகம் மிகவும் அதிகரித்து விட்டதால் அனைவரும் தகவல்களையும் வீடியோக்களையும் பகிர்வதாகவும், ஆனால் அதில் உண்மை தன்மையும் நாட்டின் இறையாண்மையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா கூறியுள்ள கருத்துகள் மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும் செய்தியாளர்கள் சந்திப்பில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் போலீஸ் விசாரணையில் கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த வழக்கில் தொடர்புடைய ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் நேரில் விசாரணை செய்தார்.
இதுகுறித்து தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், சிவகங்கை மாவட்டத்தில் ஜூன் இருபத்தி எட்டில் ஒரு வழக்கு குறித்த விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்பவரின் இறப்பு தொடர்பாக ஆறு தனிப்படை காவலர்கள் அன்றைய தினமே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை அடிப்படையில் கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ள நிலையில் ஐந்து காவலர்களையும் பதினைந்து நாட்கள் சிறையில் அடைக்க திருப்புவனம் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ராமநாதபுரம் மாவட்ட எஸ் பி சந்தீஷ் கூடுதல் பொறுப்பாக சிவகங்கை எஸ் பி பொறுப்பை கவனிப்பார் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருப்புவனத்தில் காவலர்களால் தாக்கப்பட்ட இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் நேரில் விசாரணை செய்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் மடப்புரம் கோவிலில் ஏற்பட்ட நகை திருட்டு வழக்கில் சிறப்பு தனிப்படை காவல்துறையினரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் தாக்கப்பட்டு உயிரிழந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரித்து அறிக்கை அளிக்க உத்தரவிட்டது. அதன்படி நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் திருப்புவனத்தில் சம்பவம் நடந்த இடத்துக்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். மடப்புரம் கோவில், பசுமடம் உள்ளிட்ட இடங்களுக்கு நேரில் சென்று விசாரணை செய்தார்.
காவல்துறையினரால் தாக்கப்பட்டு மரணமடைந்த சிவகங்கை இளைஞர் அஜித்குமாரின் தம்பிக்கு அரசு பணிக்கான நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது.
அஜித்குமாரின் தம்பி நவீன்குமாருக்கு அரசு பணிக்கான நியமன ஆணையை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கினார். தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய கோயில் காவலாளி போலீஸ் விசாரணையில் உயிரிழந்த வழக்கில் உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் உயிரிழந்த இளைஞரின் குடும்பத்தை தொடர்பு கொண்டு பேசியிருந்தார். இந்த நிலையில் அஜித்குமாரின் குடும்பத்துக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. திருப்புவனம் அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு அரசு சார்பில் நிவாரணங்களை சிவகங்கை ஆட்சியரும் அமைச்சர் பெரிய கருப்பனும் நேரில் வழங்கினர்.
அப்பாவி இளைஞரை கொன்றுவிட்டு ஒரே வரியில் சாரி சொல்வது எந்த வகையில் நியாயமாகும் என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், காவலர்களால் படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமாரின் தாயிடம் சாரிமா என்று சொல்லும் காணொலியை செய்திகளில் பார்த்ததாக கூறியுள்ளார். ஒரு அப்பாவி இளைஞனை துள்ள துடிக்க கொன்றுவிட்டு ஒரே வரியில் சாரி என்று சொல்வது எந்த வகையில் நியாயமாகும் என்று கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், இதுபோன்ற மரணங்கள் நிகழாமல் தடுப்பதுதானே காவல்துறையை தன் நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஒரு முதலமைச்சரின் கடமை என்றும் கேட்டுள்ளார். மேலும் திமுக ஆட்சியில் காவல் நிலையங்களிலும் காவல்துறை பாதுகாப்பில் இருந்தபோதும் சந்தேகத்திற்குரிய வகையில் இறந்தவர்களின் பட்டியலையும் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ளார்.
ஜெனீவாவில் நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது உலக சுகாதார மாநாட்டில் உலக சுகாதார அமைப்பால் பொது சுகாதார பிரச்சனையாக ட்ரக்கோமாவை நீக்குவதற்கான சான்றிதழ் இந்தியாவிற்கு வழங்கப்பட்டது. ட்ரக்கோமா நோய் குறித்தும் இது குறித்தான பிரதமரின் உரை குறித்தும் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் தற்போது பார்க்கலாம்.
ட்ரக்கோமா என்பது கண்களை தாக்கும் ஒரு தொற்று நோயாக உள்ளது. இது பெரும்பாலும் சுகாதாரமற்ற சூழ்நிலைகளில் உண்டாகிறது. கிளமீடியா ட்ரக்கோமாட்டிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. ஆரம்பத்தில் ட்ரக்கோமா கண்களில் அரிப்பு மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும். பின்னர் கண்வலி மற்றும் பார்வை மங்கல் போன்ற பாதிப்புகளை உண்டாக்கும். இது முப்பத்தி எட்டு நாடுகளில் ஒரு பொது சுகாதார பிரச்சனையாகவே உள்ளதாகவும், மேலும் சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் மக்களின் பார்வை குறைபாட்டிற்கு இது காரணமாக அமைந்துள்ளது என்றும் உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தரவுகளின் அடிப்படையில் நூற்று மூன்று மில்லியன் மக்கள் ட்ரக்கோமா பாதிப்புள்ள பகுதிகளில் வாழ்கின்றனர் என்றும் ட்ரக்கோமா பார்வையிழப்பு அபாயத்தில் உள்ளதாகவும் உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்தது. உலகளவில் பார்வை இழப்புக்கு ட்ரக்கோமா முக்கிய காரணியாக விளங்குகிறது. இந்நிலையில் உலக நாடுகளில் ஒழிக்கப்பட்ட நோய்களின் பட்டியலை உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டது. அதில் ட்ரக்கோமா நோய் இந்தியாவில் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டிருப்பதாக அது பாராட்டு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் பேசுகையில் இந்த தொற்று பாக்டீரியா மூலம் பரவுவதாக தெரிவித்தார். ஒரு காலத்தில் நாட்டில் பல பகுதிகளில் ட்ரக்கோமா நோய் பொதுவானதாக கருதப்பட்டது என்றும் அதற்கான மருத்துவம் சரியாக எடுக்க தவறினால் கண் பார்வை இழப்புக்கு வழிவகுக்கும் அபாயம் இருந்தது என்றும் கூறினார். இந்நிலையில் இந்த நோயினை வேரோடு ஒழிக்க முடிவு செய்து தற்போது இந்தியா ட்ரக்கோமா இல்லாத நாடாக மாறியுள்ளது என்று பெருமிதம் தெரிவித்தார். இதையடுத்து ட்ரக்கோமா நோய் ஒழிக்கப்பட்ட நாடாக இந்தியாவை உலக சுகாதார நிறுவனம் அறிவித்தது என்றும் கூறினார். மேலும் இந்த வெற்றி நமது நாட்டின் சுகாதார ஊழியர்களுக்கானது என்றும் அவர் தெரிவித்தார்.
இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.